வணக்கம், welcome to Fenix Naveen online academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு மரபு தொடர் வரிசையில் part 13 பார்க்க போகிறோம். கூர் வாங்குதல். இதற்கான விடை ஆப்ஷன் ஏ கருவியை கூர்மையாக்குதல். கூளை கும்பிடு. இதற்கான விடை ஆப்ஷன் பி போலி வணக்கம் அல்லது வஞ்சக வணக்கம். கூளை குறும்பு. இதற்கான விடை ஆப்ஷன் ஏ பிறர் அறியாமல் செய்யும் தீமையான செய்கை. கூறிவிட்டு மொழிதல். வினாக்கேற்ப பகுத்து கூறும் விடை ஆப்ஷன் பி. கூரை கோட்படுதல். ஆடையை பறிகொடுத்தல் ஆப்ஷன் சி. கேசாதிபாதம். இதற்கான விடை ஆப்ஷன் டி முடி முதல் அடிவரை. கேளல் கேளீர். கேளல்னா பகை, கேளீர்னா நட்பு. ஸோ இதற்கான விடை ஆப்ஷன் ஏ பகையும் நட்பும் இல்லாத அயலர். கை கழுவுதல். நம்ம சொல்லுவோம் இல்லையா, அவனை நம்ம கை கழுவிட்டோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் பொறுப்பை நீக்கி கொள்ளுதல். Option B. கை காணுதல். இதற்கான விடை ஆப்ஷன் பி அனுபவித்தல். கை கூடுதல். ஆப்ஷன் சி சித்தி அடைதல். கை கொடுத்தல். ஆப்ஷன் டி உதவி செய்தல். கை குதவுதல். இதற்கான விடை ஆப்ஷன் பி சமயத்துக்கு உதவுதல். கைச்சரக்கு. இதற்கான விடை ஆப்ஷன் பி கற்பனையாக கூறும் சொல். கைத்தட்டி போடுதல். இதற்கான விடை ஆப்ஷன் சி நீக்கி விடுதல். கை தலை வைத்தல். இதற்கான விடை ஆப்ஷன் சி பெருந்துன்பம் அடைதல். கை தவறுதல். இதற்கான விடை தொலைந்து போதல் மற்றும் இறத்தல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. கை நனைத்தல். ஆப்ஷன் சி பிறர் வீட்டில் விருந்துண்ணல். கை நீட்டுதல். ஆப்ஷன் ஏ திருடுதல். கை நோட்டம். ஆப்ஷன் பி கையால் அளவிடும் மதிப்பு. கை பார்த்தல். இதற்கான விடை உதவியை நாடுதல், பழுது பார்த்தல், நாடி பார்த்தல், ரேகை பார்த்தல். ஸோ இதற்கான விடை இவை அனைத்துமே. ஸோ இதற்கான விடை ஆப்ஷன் டி இவை அனைத்தும் சரி. கை பார்த்து உண்ணுதல். பிறர் கை பார்த்து உண்டு வாழ்தல். Option A. கைப்பிடித்தல். இதற்கான விடை ஆப்ஷன் பி மனம் புரிதல். கைப்போதல். இதற்கான விடை ஆப்ஷன் சி முற்றும் வல்லவனாதல். கைப்பாடுபடுதல். இதற்கான விடை ஆப்ஷன் டி அரும்பாடுபடுதல். பிடியாய் பிடித்தல். களவும் கையுமாய் பிடித்தல். இதற்கான விடை ஆப்ஷன் ஏ. கை மாட்டாதார். வேலை செய்ய இயலாதவர். Option B. கை மாறாட்டம். இதற்கான விடை ஆப்ஷன் சி கை தவறு. கை மாற்று. இதற்கான விடை ஆப்ஷன் டி கை கடன். கை முடக்கம். இதற்கான விடை ஆப்ஷன் ஏ பண முட்டுப்பாடு.
நெக்ஸ்ட் கைமேல். இதற்கான விடை ஆப்ஷன் பி உடன்கையில். இன்னைக்கு உங்களுக்கான ஹோம்ஒர்க் அள்ளித்துள்ளுதல். இதற்கான விடை தெரிஞ்சால் கமெண்ட்ல டைப் பண்ணுங்க.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு மரபுத்தொடர் வரிசையில் part 14 பார்க்க போகிறோம். கை மிகுதல். இதற்கான விடை ஆப்ஷன் பி அளவு கடத்தல். கையடக்கம். இதற்கான விடை ஆப்ஷன் சி மீத்து வைக்கும் பொருள். கையடித்தல். ஆப்ஷன் ஏ உறுதி தருதல். கைப்படுத்துதல் ஒரு பொருள் பலர் கை கடத்தல். ஆப்ஷன் பி கையறுத்தல். இதற்கான விடை செயலற்று போதல், அளவு கடத்தல், இரத்தல். ஸோ இதற்கான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. கையால் குற்றவல் செய்யோன். ஆப்ஷன் ஏ கையாலாகாதவன். ஆப்ஷன் பி வேலை செய்ய திறமையற்றவன். கையிழத்தல் செல்வநிலை குன்றுதல். ஆப்ஷன் சி கையும் களவுமாய். ஆப்ஷன் டி கையும் மெய்யுமாய். கையை கடித்தல். ஆப்ஷன் ஏ பொருள் நட்டமாதல். கை ஒழியாமை. இதற்கான விடை ஆப்ஷன் பி முயற்சி நீங்காமை. கையோடு கையாய். இதற்கான விடை ஆப்ஷன் சி காரியத்தோடு காரியமாய். கையோட்டம் செல்வநிலை. ஆப்ஷன் ஏ கையோலை செய்தல். ஆப்ஷன் டி தீர்மானித்தல். கொஞ்ச நஞ்சம். இதற்கான விடை ஆப்ஷன் ஏ சிறிதளவு. கொடிக்கட்டி நிற்றல் உறுதிப்பாட்டுடன் முயற்சியை மேற்கொள்ளுதல். ஆப்ஷன் ஏ கொடிக்கட்டி வாழ்தல் மிகுந்த செல்வ வாழ்க்கையில் இருத்தல். ஆப்ஷன் பி கொடி முடிந்த வழக்கு. ஆப்ஷன் சி தீராத சிக்கலான வழக்கு. கொடிவிடுதல். இதற்கான விடை ஆப்ஷன் டி மிகுதியாதல். கொடு கொடுத்தல். இதற்கான விடை நடுங்குதல் மற்றும் அவசரப்படுதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. கொடுக்கல் வாங்கல் கொடுத்து வாங்கி செய்யும் வணிகம் முதலியவை. ஆப்ஷன் ஏ. கொடுக்கு காட்டி நிற்றல். இதற்கான விடை விடாப்பிடியாய் இருத்தல், ஊக்கமாயிருத்தல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. கொடுக்கு பிடித்தல் ஒருவனை விடாது பின்தொடர்ந்து திரிதல். Option C. கொடுத்து வைத்தல் பொருளை நம்பி வைத்தல், நல்வினை பெற்றிருத்தல். இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. கொட்டமடித்தல். இதற்கான விடை மனம் போனபடி குறும்பு செய்தல். Option C. கொட்டி கொடுத்தல். இதற்கான விடை மிகுதியாய் கொடுத்தல். Option D. கொட்டை போடுதல், விதை விதைத்தல் மற்றும் தொழில் முதலியவற்றில் பழக்கப்படுதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. கொண்டான் கொடுத்தான். இதற்கான விடை ஆப்ஷன் சி சம்பந்தம் செய்தோர்.
கொண்டு செலுத்துதல். இதற்கான விடை இறுதி வரை நடத்துதல், கொடுக்கல் வாங்கல் செய்தல். ஏ மற்றும் பி. கொத்தும் குறையுமாய். இதற்கான விடை ஆப்ஷன் பி அரைக்குறையாய். இன்னைக்கு உங்களுக்கான ஹோம்ஒர்க் ஒரு செல் வாசகன். இதற்கான விடை என்னன்னு தெரிஞ்சால் கமெண்டில் டைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு மரபுத்தொடர் வரிசையில் part 15 பார்க்க போகிறோம். கொம்மை கொட்டுதல், தட்டி அழைத்தல், முதுகை தட்டி கொடுத்தல். இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. கொழுக்கொம்பு, பி பற்றுக்கோடு. கொள்முதல், ஆப்ஷன் சி வாங்கின விலை. கொள்வனை கொடுப்பனை, பெண்ணை கொடுத்து பெண்ணை வாங்கும் திருமண தொடர்பு. ஆப்ஷன் ஏ. கொல்லா கொள்ளை, ஆப்ஷன் ஏ மிகுதி. கொல்லா கொல்லி, ஆப்ஷன் ஏ தனியாது உண்டி விருப்பமுள்ளவன், எவ்வளோ சாப்பிட்டாலும் பத்தாமல் இருக்கோங்க. கொல்லி சொருகுதல் அல்லது வைத்தல். இதற்கான விடை கேடு செய்தல், தீ வைத்தல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. கோடு தட்டுதல். இதற்கான விடை ஆப்ஷன் ஏ ஆரவாரம் செய்தல். கோடானு கோடி, ஆப்ஷன் பி பல கோடி. கோட்டிக்கொள்ளுதல், ஆப்ஷன் சி அவையிற் பேசுதல். கோணல் மாணல், ஆப்ஷன் ஏ தாறுமாறு. கோபுரம் தாங்கி, காரிய பொறுப்பாளியாக நடிப்போன். ஆப்ஷன் சி கோமாளி கூத்து. ஆப்ஷன் டி நகைப்பு விளைவிக்கும் செயல். கோயிற் பெருச்சாளி, கோயிற் சொத்தை மறைவாக கொள்பவன். ஆப்ஷன் ஏ கோலக்காரன். ஆப்ஷன் டி கேலிக்காரன். கோலம் காணுதல், துன்பத்திற்கு உள்ளாகுதல். ஆப்ஷன் ஏ கோலாகலம். இதற்கான விடை ஆப்ஷன் பி கூக்குரல் மற்றும் ஆடம்பரம். ஆப்ஷன் பி கோலாகலம் பண்ணுதல். ஆப்ஷன் சி ஒழுங்கினமாய் நடத்தல். கௌளிக்கட்டாய் சொல்லுதல், குறி சொல்லி ஏமாற்றுதல். ஆப்ஷன் டி சகட்டடியாக. இதற்கான விடை ஆப்ஷன் பி மொத்தமாக. சக்கரம் சுழற்றுதல். ஆப்ஷன் பி பெரிதும் துன்புறுதல். சக்கை வாங்கு வாங்குதல், மிக கடிந்து பேசுதல். சடைவாருதல். ஆப்ஷன் சி இளைப்பாறுதல். சடை விழுதல், பயன்படாது போதல். ஆப்ஷன் பி சட்டத்திட்டம். ஆப்ஷன் டி சட்ட ஒழுங்கு. சட்டம் தட்டுதல். ஆப்ஷன் ஏ புனுகு வலித்தல். சட்டி எடுத்தல். ஆப்ஷன் பி இரத்தல். சட்டை பண்ணுதல். ஆப்ஷன் டி பொருள்படுத்துதல். சண்டை பிடித்தல். ஆப்ஷன் ஏ கடிந்து கூறுதல்.
சதசதப்பு, ஆப்ஷன் பி ஈரப்பற்று. இன்றைக்கி உங்களுக்கான ஹோம்ஒர்க் பார்த்தீங்கன்னா கண் விழிப்பு. இதற்கான விடை தெரிஞ்சால் கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Fenix Naveen ஆன்லைன் அகாடமியில் வீட்டிலிருந்தே படிக்கிற ஆஸ்பிரண்ட்ஸ்க்காகவும், அப்புறம் ஹவுஸ் ஒய்ஃப், அப்புறமேட்டுக்கா ஒர்க்கிங் போயிட்டு கிடைக்கிற டைமில் ஃப்ரீ டைமில் படிக்கிற ஆஸ்பிரண்ட்ஸ்க்காகவும் மிக மிக குறைந்த விலையில் study material PDF, one liner PDF, maths record video class, test batch questions ஆன்சருக்கு எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். மிக மிக கம்மியான ரேட்டில் கொடுக்குறோம். ஸோ யாரா தேவைப்படுறவங்க Tnpsc எக்ஸாமாக இருந்தாலும் சரி, போலீஸில் பிசிஎஸ்ஐ எக்ஸாமாக இருந்தாலும் சரி, நம்மக்கிட்ட பிடிஎஃப் இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க இந்த ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு பிடிஎஃப் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேற்கொண்டு டீட்டெயில் சொல்கிறோம்.